வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை மகரிஷியின் கேள்வி பதில். நாம் வாழும் காலத்தில் நன்மை செய்தால் இறந்த பின் சொர்க்கத்திற்கு சென்று எப்பொழுதும் இன்பத்தையே அனுபவிக்கலாம் என்று சொல்கிறார்களே, அதேபோல் இந்துக்களும் இதை புண்ணியம் என்று சொல்கிறார்களே, இதன் கருத்தென்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு மகரிஷி அவர்கள் அளித்த பதில், இவைகளெல்லாம் அறியாத மக்களுக்கு ஆசை காட்டியும் அச்சமூட்டியும் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக பெரியவர்கள் சொல்லி வைத்த கற்பனை கதைகள். மனோ தத்துவப்படி மனிதன் ஒவ்வொரு செயலிலிருந்தும் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்ப்பது உண்டுங்க. மனிதனுடைய இந்த தன்மையை பயன்படுத்தி ஞானிகள் சில கதைகளை கற்பித்தார்கள். என்னென்ன? நீ நல்லது செய்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்றும், தீமையை செய்தால் கொடிய நரகத்தில் தள்ளப்படுவாய் என்றும், அங்கு சாத்தான்களால் யமலோகத்தில் துன்பத்தை அனுபவிக்க நேரும் என்றும் சொல்லி வைத்தார்கள். அது மட்டும் இல்லை, மக்கள் தீமையை செய்வதிலிருந்து தவிர்த்து நல்வழிப்படுத்துவதற்காகவே இவைகள் எல்லாம் சொல்லப்பட்டன என்று பதில் கூறியிருக்காருங்க. நாம் நன்மையை செய்தால் இறந்த பிறகு கூட நம்ம சொர்க்கத்திற்கு சென்று எப்பொழுதும் இன்பத்தையே அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம்னா, நம்ம நல்வழிப்படுத்தணும், அறவழி வாழ்க்கை வாழணுங்கிறத ஒவ்வொரு மனிதனும், அதாவது தீமையில் தீய செயலிலிருந்து நம்மளை நல்வழிப்படுத்துவதற்காக அப்படின்ட்டு. அப்போ நன்மை செய்வதற்கு நல்ல எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டுங்க. சரியான எண்ணங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். சரியானபடி பயன்படுத்துவதன் மூலம் மனிதன் உயர்ந்த நிலைக்கு உயர்கிறான். அதுவே தீய எண்ணங்களை பயன்படுத்தி தவறான பாதையில் செல்வதன் மூலம் விலங்குகளின் நிலைக்கும் கீழே போகின்றாங்க. அப்போ எண்ணம், ஒரு நல்ல எண்ணம் எண்ணும் பொழுது அவனை உயர்த்தும், தீய எண்ணம் எண்ணும் பொழுது அவன் விலங்கை விட கீழே இறங்குகின்றான். அந்த அளவிற்கு எண்ணம் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்குங்க. நம்முடைய குறை குற்றங்களில் நம்ம திருத்தி கொண்டு வாழணுங்க. அப்போ எவன் ஒருவன் தன்னுடைய குற்றம் குறைகளை திருத்தி கொண்டு வாழ்கின்றானோ அவனுடைய ஆழமான ஆசைகளையும் லட்சியங்களையும் அடைகின்றான்ங்க. அந்த அளவிற்கு மாற்றிவிடும். இது தெய்வ விஷயங்களாக இருக்கட்டும், நடைமுறை உலகிற்கும் இது பொருந்துங்க.
திருத்தி வாழணும். ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் உள்ள குறைகளை திருத்தி வாழ பழகி கொள்ள வேண்டும். ஒருவன் செல்வம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாலே பல தியாகங்களை செய்ய தயாராக இருக்கணுங்க அவன். அப்படி இருந்தால் தான் அவன் அந்த செல்வத்தை சேர்க்க முடியும். சாதாரண இதுக்கே இவ்வளோ தியாகம் செய்யும் பொழுது வலிமையும் சக்தியும் நிறைந்த தெய்வீக வாழ்வை பெற மனிதன் எவ்வளவு தியாகங்களை செய்ய வேண்டுங்க, கொஞ்சம் நம்ம எண்ணி பார்க்கணும். அப்போ அந்த அளவிற்கு நம்ம எண்ணங்கள் என்ன செய்யணும், சரிப்படுத்தி கொண்டு வாழணுங்க. சக்தி, அறிவு, அன்பு என்பதன் வடிவமாய் விளங்கும் மனிதன், தனது எண்ணங்களின் தலைவனாக விளங்கும் மனிதன் ஒவ்வொரு சூழ்நிலைக்குமான சாவியை தன் கையிலேயே வைத்திருக்கின்றான்ங்க. அவனை மாற்றக்கூடிய, உயிர்ப்பிக்கக்கூடிய சாதனங்கள் எங்கே இருக்கு? அவனுக்குள்ளேயே இருக்கின்றன. தான் விரும்பும் வண்ணம் தன்னை அவன் உருவாக்கி கொள்ளலாம். அவன் எப்படி நினைக்கின்றானோ அவனால், ஏன்னா சாவி அவங்ககிட்ட தான் இருக்குது. எப்படி அவன் நினைக்கின்றானோ அது மாதிரி அவனால் உயர முடியும். அந்த அளவிற்கு அவனுடைய எண்ணங்கள். ஊமைக்கு பழமையான நூல்களால் என்ன பயன்? பார்வையற்றோருக்கு விளக்கினால் என்ன பயன்? அன்பு இல்லாதவருக்கும் நன்மை செய்யாதவர்க்கும் இடம், பொருள், ஏவல் ஆகிய வசதிகள் இருந்தும் அதனால் என்ன பயன் உருவாகுங்க? ஒரு பயனும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாக நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணுங்க. மனிதன் தான் அவனது எண்ணங்களின் தலைவன், அவனது குணங்களை அமைக்கும் சிற்பி, அவனது சூழ்நிலையை உருவாக்கும் ஓவியன், அவனது விதியை நிர்ணயிக்கும் சிருஷ்டிகர்த்தாங்க என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.